அது சந்தோஷ் அப்பார்ட்மெண்ட். அந்த அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு அழகான ஒரு ஃப்ளாட்டில் அஞ்சலி வருண்ன்ற தம்பதி ரொம்ப சந்தோஷமாக எந்த சண்டையும் இல்லாமல் வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒரே கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்க. சாஃப்ட்வேர் கம்பெனி. பக்கத்து பக்கத்தில் தான் உட்காந்துப்பாங்க. சந்தோஷமான வாழ்க்கை. அவங்களது காதல் திருமணம். அவங்க வீட்டில் இருக்கவங்க எல்லாரையும் ஒத்துக்க வச்சு தான் அந்த கல்யாணம் சந்தோஷமாக நடந்தது. ஒரு நாளைக்கு அவங்க காரில் போயிட்டு இருக்கும் போது,
ஏ அஞ்சலி, இந்த நேரத்துல உன்னோட தங்கச்சிய பார்க்க கிராமத்துக்கு போறது ரொம்ப முக்கியமா என்ன?
ஆமாம் வருண், இப்போ அங்கே போகிறது ரொம்ப முக்கியம்தான். சிட்டியில் கிடைக்கிற சீதாப்பழத்தை விட கிராமத்தில் கிடைக்கிற சீதாப்பழம் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக தானே அங்கே போகிறோம். என்னோட தங்கச்சியும் அவ கணவரும் நமக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்க.
ஹே அஞ்சலி, இதெல்லாம் நீ சொல்லிதான் எனக்கு தெரியணுமா என்ன? போன வாரம் தான் வந்து உங்க அக்கா கிட்டயும் உங்க அக்கா கணவர்கிட்டயும் சீதா பழத்தை வாங்கிட்டு போனோம். மறுபடியும் இந்த வாரம் வரும். இப்படி வாரம் வாரம் வாங்கிட்டு இருந்தா நமக்கு தான் கெட்ட பேரு.
வருண், என் தங்கச்சி வைஷாலியும் அவளோட கணவர் சந்திரனும் அப்படி நினைக்க மாட்டாங்க. நம்ம போகும்போதெல்லாம் அவங்க எவ்வளோ சந்தோஷப்படுறாங்க நீங்களே பார்த்துருக்கீங்கல்ல.
ஆமா அஞ்சலி, நம்ம போகும்போதெல்லாம் வைஷாலியும் சந்திரனும் நல்லா நம்மள கவனிப்பாங்க. சந்திரன் அண்ணன் நமக்கு போய் மீன் எல்லாம் வாங்கிட்டு வருவாரு. வைஷாலியும் நல்லா மீன் குழம்பு வருவா. ஹாயா சாப்பிட்டு அங்க ஓய்வு எடுக்க வேண்டியதுதான்.
அப்படி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே காரில் போயிட்டு இருந்தாங்க. கிராமத்தில் இருக்க வைஷாலி வீடு முன்னாடி காரை நிப்பாட்டினாங்க.
ஏ அஞ்சலி எந்திரி, வைஷாலி வீட்டுக்கு வந்துட்டோம்.
வருண், என் தங்கச்சி வீடு வந்துருச்சா என்ன?
வந்துருச்சு அஞ்சலி, வா உள்ள போலாம்
அப்படின்னு வருணும் அஞ்சலியும் சேர்ந்து வைஷாலி சந்திரனோட வீட்டுக்குள்ள போனாங்க. தங்கச்சியை பார்த்ததும் ரெண்டு பேரும் சந்தோஷப்பட்டாங்க. வைஷாலியும் அஞ்சலியை பார்த்ததும் சந்தோஷப்பட்டா. காஃபி தண்ணி எல்லாம் எடுத்துட்டு வந்து வைஷாலி அவங்களுக்கு கொடுத்தா.
வைஷாலி, இன்னும் ஏன் தாமதப்படுத்திக்கிட்டு இருக்க? அந்த ஃப்ரெஷ்ஷா பறிச்சோல சீதா பழம், அதை எடுத்துட்டு வந்து அஞ்சலி கிட்ட கொடு. அவங்க அதுக்காக தான் வந்துட்டு இருக்காங்க. போ, போய் சீக்கிரமா எடுத்துட்டு வா.
ஆ சரிங்க, இப்பவே எடுத்துட்டு வரேன் அப்படின்னுட்டு அஞ்சலி போய் உடனே அங்கே பழம் எடுத்துட்டு வர போனா. அதுக்குள்ள வருணும் சந்திரனும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. பழங்களை எடுத்துட்டு வந்து கொடுத்தோன்னே வைஷாலி அதை பார்த்து ரொம்ப சந்தோஷமா பழங்களை சாப்பிட ஆரம்பிச்சா. அவளுக்கு அந்த பழங்களோட ருசி ரொம்பவும் பிடிச்சிருந்தது. மாமா, நான் உங்களுக்காக மீன் குழம்பு பண்ணியிருக்கேன். நீங்கள் இப்போ சாப்பிட்றீங்களா இல்லை அப்புறமா சாப்பிட்றீங்களா? இப்போவே சாப்பிட்றதா இருந்தால் நானே பரிமாறுவேன். அப்புறமா சாப்பிட்றதா இருந்தால் அக்காவை பரிமாற சொல்லுங்க. நான் இப்போ நிலத்துல வேலைக்கு போகணும்.
சரி வைஷாலி, நீ இப்ப போ. நாங்க கொஞ்ச நேரம் பேசிட்டு அதுக்கப்புறம் சாப்பிடுறோம். நீ போய் வேலை பாரு. எப்படியும் நீ சூப்பரா மீன் குழம்பு வச்சிருப்பது எனக்கு நல்லா தெரியும்.
சரிங்க அப்படி சொல்லிட்டு வைஷாலி அங்கேருந்து போயிட்டா. சந்திரனும் வருணும் நல்லா கதையா பேசி ஜோக் அடிச்சு சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அஞ்சலி சீதா பழத்தை சாப்பிட்டுட்டு கல்லு குடிச்சா. மூணு பேரும் இப்படி கல்லு குடிச்சாங்க. இப்போ வரைக்கும் சாப்பிட்ட சீதா பழமே போதும், இப்போ நல்லா சூடாக சாதம் போட்டு மீன் குழம்பு சாப்பிடலாம் அப்படி நினைச்ச அஞ்சலி கல்லு குடிச்சிட்டு இருந்த வருண் சந்திரனை பார்த்து, வருண், எனக்கு ரொம்ப பசிக்குது. இப்போ நான் மீன் குழம்பு போட்டு சாப்பிடலான் இருக்கேன். உங்க ரெண்டு பேருக்கும் இப்போ பரிமாறட்டுமா இல்லை அப்புறம் சாப்பிட்றீங்களா
இப்பவே போடு அஞ்சலி.
அப்படின்னு அஞ்சலி அவங்க ரெண்டு பேருக்கும் சாப்பாடு எடுத்துட்டு வந்து பரிமாறினா. மூணு பேரும் நல்லா சாப்பிட்டாங்க மீன் குழம்ப. நிலத்துல வேலைக்கு போன வைஷாலி அங்க இருக்க புல்லு அப்புறம் இலைகள் இதெல்லாம் எடுத்து கட்டி தலையில வச்சுக்கிட்டு வீட்டுக்கு நடந்து வந்துட்டு இருந்தா. வீட்டில் அஞ்சலி, வருண், சந்திரன் மூணு பேரும் கதை பேசி சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அங்க வைஷாலி வந்ததும், வைஷாலி நாங்க போயிட்டு வரோம். சரிக்கா, ஜாக்கிரதையா போயிட்டு வாங்க அப்படின்னுட்டு வருண் அஞ்சலி கிளம்பி கார்ல போயிட்டாங்க. அப்படியே சில நாட்கள் போச்சு. ஒரு நாளைக்கு வீட்டு பால்கனியில நின்றுட்டு இருந்த அஞ்சலிக்காக அவளுக்கு பிடிச்ச ஐஸ்கிரீமை வாங்கிட்டு வந்து கொடுத்தான் வருண். வருண் அஞ்சலி கிட்ட,
அஞ்சலி, இந்த ஐஸ்கிரீமை வாங்கி சாப்பிடு.
வாவ், எனக்கு பிடிச்ச ஐஸ்கிரீமை நீ இன்னும் மறக்கலையா வருண்?
உனக்கு பிடிச்சதை நான் எப்படி மறப்பேன் அஞ்சலி? உனக்கு என்னென்ன பிடிக்கும்னு நான் எப்பையில இருந்தோ தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இருக்கேனே. மறந்துட்டா அதுக்கப்புறம் அதுல எங்க காதல் இருக்கு?
காதலிச்சு கல்யாணம் பண்ற கணவர்னா உன்ன மாதிரி தான் இருக்கணும் வருண்.
Thank you அஞ்சலி. சரி, இந்த வீக்கெண்ட் உன் பர்த்டே வருதுல, சொல்லு, நீ எப்படி செலிப்ரேட் பண்ணா ஹாப்பியா இருப்பேன்னு சொல்லு.
ம், அத்தை வீட்டுக்கு போலாம் வருண்.
அஞ்சலி, மந்த்லி டூ வீக்ஸ் அம்மா கூட தானே நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்றோம். இந்த வீக் வேண்டாம், வேற எங்கேயாவது போலாம். வேற ஏதாவது சொல்லு.
சரி, ஊர்ல இருக்க என் தங்கச்சி வீட்டுக்கு வேணா போலாமா?
இந்த தடவை நம்ம அங்க போக வேண்டாம். ஒரு சேஞ்ச்க்கு அவங்கள இங்க வர சொல்லலாமே, என்ன சொல்ற?
இது ரொம்ப நல்லா இருக்கு வருண். எப்பயும் நம்ம தான் எல்லார் வீட்டுக்கும் போறோம், நம்ம வீட்டுக்கு யாரும் வரதில்ல. இந்த தடவை என் பர்த்டேக்கு எல்லாரையும் கூப்பிடுங்க, எல்லாரும் இங்க வரட்டும். நானும் ஹாப்பியா என் பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணுவேன். எல்லாரையும் கூப்பிட்டுருங்க.
நானும் அதையே தான் நினைச்சேன் அஞ்சலி.
சரி, இன்னும் நேரத்தை வீணாக்காம நீங்க ஃபோன் பண்ணி எல்லாரையும் கூப்பிடுங்க. அத்தையை கூப்பிடுங்க, என் தங்கச்சியை கூப்பிடுங்க, சந்திரனை கூப்பிடுங்க. எல்லாரும் இங்க வரட்டும். நான் சந்தோஷமா என் பர்த்டேவை கொண்டாட ஆவலா காத்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லுங்க. எல்லாரையும் இங்க வர சொல்லுங்க.
கண்டிப்பா எல்லாரையும் வர வச்சிடுறேன் அஞ்சலி.
அப்படி ரெண்டு பேரும் சாதாரணமா பேசிக்கிட்டு இருந்தாங்க. அஞ்சலியோட பர்த்டேக்காக வைஷாலி, சந்திரன் ரெண்டு பேரும் சிட்டிக்கு வந்தாங்க. இது அவங்களுக்கு புதுசு. அங்க இருக்க சோஃபா, டிவி எல்லாத்தையும் ஆச்சரியமா பார்த்துக்கிட்டு இருந்தாங்க வைஷாலியும் சந்திரனும். வருணும் அஞ்சலியும் வந்து வைஷாலியும் சந்திரனையும் வரவேற்த்தாங்க. சோஃபால உட்கார்ந்த வைஷாலிக்கு புதுசா இருந்தது இதெல்லாம். அஞ்சலி வா, லஞ்ச் சாப்பிடலாம். அப்படி அஞ்சலி வருண் ரெண்டு பேரும் டைனிங் டேபிளில் உட்காந்தாங்க. வைஷாலி சந்திரன் கூட அவங்க கூட உட்காந்தாங்க. வைஷாலி சந்திரனுக்கு எல்லாம் பரிமாறினாங்க. ஸ்பூன்ல சாப்பிட்டாங்க வருணும் அஞ்சலியும். ஆனா அவங்கள மாதிரி ஸ்பூன்ல சாப்பிட வராத வைஷாலிக்கும் சந்திரனுக்கும்.
ஐயோ, கையில சாப்பிடுங்க பரவாயில்ல, ஸ்பூன்ல சாப்பிடணும்லாம் இல்லையே. நம்ம நல்லா சாப்பிடுறது தானே முக்கியம், ஸ்பூனா கையான்றது முக்கியம் இல்லைல்ல.
அதுக்கப்புறம் நாலு பேரும் சேர்ந்து சாப்பாடை ரசிச்சு ருசிச்சு சந்தோஷமா சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா அஞ்சலியும் வைஷாலியும் கதைகளை பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறமா வருணும் சந்திரனும் அவங்க பாட்டுக்கு ஏதோ ஒரு கதையை பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்ப சந்திரன் குழந்தைங்களை பத்தி பேசும்போது கொஞ்சம் கவலையா இருந்தாரு. அதை கவனிச்ச வருண் அவர்கிட்ட,
என்ன என்னாச்சு? அது அண்ணன், நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும், கொஞ்சம் பாத்ரூம் வரைக்கும் வாங்கல
அப்படின்னு பாத்ரூம் கிட்ட வருணை கூட்டிட்டு வந்தாரு சந்திரன். ஜக்கு ஃபுல்லா வாட்டர் வச்சு அதை வருண் முன்னாடி காட்டி சந்திரன் அவர்கிட்ட,
அண்ணன் எனக்கு கொஞ்சம் போகணும், ஆனா இங்க எப்படி அண்ணன் போறது? இதுதான்ப்பா
அப்படி வெஸ்டர்ன் காம்பவுண்டை காமிச்சாரு வருண் சந்திரனுக்கு. அதுக்கப்புறமா அந்த நாள் அப்படியே போச்சு. ராத்திரி நல்லா பெட்ல தூங்குனாங்க சந்திரனும் வைஷாலியும். அடுத்த நாள் காலையிலே எந்திரிச்சு வருணும் அஞ்சலியும் கார்ல வேலைக்கு கிளம்பி போயிட்டாங்க. பெட்டு நல்லா மெத்து மெத்துன்னு இருக்கணும். நல்லா தூங்கி லேட்டா எந்திரிச்சாங்க வைஷாலியும் சந்திரனும். வைஷாலி அதுக்கப்புறம் கிச்சனுக்குள்ள போனா. கிச்சனுக்குள்ள சிங்க பார்த்தா. அங்க இருந்த பாத்திரங்களை பார்த்து, ஐயோ சிங்க்ல எல்லா பாத்திரமும் அப்படியே இருக்கே அப்படின்னு டேப்பை பார்த்தா வைஷாலி. ஐயோ தண்ணி வரலையே, தண்ணி வரா மாதிரியும் தெரியலையே. அப்புறம் பாத்ரூம்குள்ள போய் பாத் டப்ல வர தண்ணியை பார்த்தா வைஷாலி. இதுல தண்ணி வருதுல, இங்க இருந்து தண்ணி எடுத்துட்டு போய் சிங்க்ல இருக்க பாத்திரத்தை கழுவலாம் அப்படின்னு வைஷாலி கொஞ்சம் கிண்ணங்களை எடுத்துட்டு வந்து பாத் டப்ல வர தண்ணி எடுத்துட்டு போய் அங்க சிங்க்ல எடுத்துட்டு போய் எல்லாத்தையும் வாஷ் பண்ணலாம்னு நினைச்சா. அப்படி இப்படின்னு தட்டு தடுமாறிக்கிட்டு இருந்தா அந்த கிண்ணங்களையும் பாத்திரங்களையும் வச்சுட்டு. அதை பார்த்துட்டு அங்க சந்திரன் வந்தாரு.
வைஷாலி, இத பயன்படுத்த தெரியலன்னு நினைக்கிறேன் உனக்கு.
என்னங்க உங்களுக்கு எதுவும் தெரியாது, இங்க நல்லா தண்ணி வருது பாருங்க, இந்த தண்ணி எடுத்துட்டு போய் பாத்திரம் எல்லாத்தையும் கழுவிடலாம், துணி கூட இதுலயே துவைச்சிடலாம், நீங்க போய் துணி எடுத்துட்டு வாங்க போங்க அப்படின்னு வைஷாலி சொன்னதும் சந்திரனும் போய் துணி எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து வைஷாலி கிட்ட கொடுத்தாரு. வைஷாலி நல்லா டேப்பை திறந்து விட்டா. தண்ணி வழிஞ்சு ஹால் வரைக்கும் வந்துருச்சு.
வைஷாலி, சாப்பிட ஏதாவது பண்ணி தரியா வைஷாலி?
சரிங்க இப்பவே பண்ணிடுறேன் அப்படின்னு சந்திரன் கேட்டதும் வைஷாலியும் போய் சமைக்க ஆரம்பிச்சா. ரெண்டு பேரும் சாப்பிட்டாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு வேலைக்கு போன அஞ்சலியும் வருணும் வீடு திரும்பி வந்தாங்க. அவங்க ரெண்டு பேர்கிட்டயும் மெல்லமா காலையிலேருந்து என்னெல்லாம் பண்ணான்னு சொன்னா வைஷாலி. அக்கா என் ஃபோனை நான் ரீசார்ஜ் பண்ணல, அதனால தான் உனக்கு கால் பண்ணி எதையும் சொல்ல முடியல. சரி சரி, நடந்தது ஏதோ நடந்து போச்சு, நான் போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறமா அஞ்சலி போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்தா. பாத் டப்ல எல்லாத்தையும் பார்த்து அவ என்ன ஆச்சுன்னு கேட்டா வைஷாலி கிட்ட. வைஷாலியும் நடந்தது சொன்னா. அதுக்கப்புறம் அந்த இன்சிடென்ட் அங்கேயே முடிஞ்சிருச்சு. அஞ்சலியோட பர்த்டேக்காக எல்லா டெக்கரேஷனும் நடந்தது. ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாரும் பர்த்டேக்காக வந்தாங்க. அஞ்சலிக்கு எல்லாரும் பெரிய பெரிய கிஃப்ட் எல்லாம் கொடுத்தாங்க. அப்போ அஞ்சலி, வைஷாலி, நீ எதுவும் எனக்காக வாங்கிட்டு வரலையா? அக்கா, நான் உனக்காக முத்தாரம் வாங்கிட்டு வந்தேன். ஆனால் எல்லாரும் பெரிய பெரிய கிஃப்ட் எல்லாம் கொடுக்குறாங்களே, இது கொடுத்தா நீ என்ன நினச்சிப்பியோன்னு அமைதியாக இருந்தேன். உண்மையை சொல்லட்டுமா வைஷாலி, யார் என்ன கொடுத்தாலும் அன்போடு கொடுக்குற இந்த பரிசு தான் எனக்கு ரொம்ப பெருசு. அதுக்கு ஈடா எதுவுமே இல்லை அப்படின்னு அக்காவும் தங்கச்சியும் கட்டி பிடிச்சாங்க. அன்னைக்கு ராத்திரி எல்லாரும் பிரியாணி சாப்பிட்டு சந்தோஷமா என்ஜாய் பண்ணாங்க. அடுத்த நாள் காலையில வைஷாலியும் சந்திரனும் ஊருக்கு கிளம்பி போயிட்டாங்க. கிளம்பி அம்மா அப்பா இல்லாத வெண்ணிலா தன்னோட தங்கச்சி தான் தன்னோட வாழ்க்கைன்னுட்டு வாழ்ந்துக்கிட்டு இருந்தா. கூலி வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தா. ஹரிதா கூட அவ அக்கா தான் வாழ்க்கை அப்படின்னு இன்டர்ல ஃபர்ஸ்ட் கிளாஸ் வாங்கியிருந்தா. நல்லபடியா பாஸ் ஆயிருந்தா. விஷயத்தை கேள்விப்பட்ட ஊர் தலைவர் ராமையா அவங்கள வாழ்த்திட்டு போக ஸ்வீட் பாக்ஸோட வந்தாரு.
பெரிய விஷயம் பண்ணிருக்கம்மா. இனி நல்லா பட்டணத்துக்கு போய் அங்க பெரிய படிப்பெல்லாம் படிச்சு இதை விட நல்ல பேரை அக்காக்கு வாங்கி தரணும். அதே மாதிரி ஊருக்கும் நல்ல பேரை வாங்கி கொடுக்கணும்.
ஐயோ, பட்டணத்துக்கா? இல்ல தலைவரே, நான் பட்டணத்துக்கெல்லாம் போக விரும்பல. இங்கேயே கூலி வேலை செஞ்சு அக்காக்கு உதவியா இருக்கேன்.
என்னது, இவ்ளோ படிச்சுட்டு கூலி வேலைக்கா நீ போக போற?
ஆமா தலைவரே, பாவம் என் அக்கா எனக்காக ராத்திரி பகலா கஷ்டப்பட்டு இங்க உழைக்கிறா. பட்டணத்துல போய் நான் படிச்சா அதுக்கு செலவு அதிகமாகும். அதனால நான் இங்கேயே கூலி வேலை செய்யலான்னு முடிவெடுத்திருக்கேன். ஏன் தலைவரே, பட்டணத்துல போய் இவளை படிக்க வைக்கணும்னா நிறைய செலவாகுமா என்ன? எவ்வளோ ஆகும்?
அத பத்திலாம் எனக்கு அவ்வளவா தெரியல வெண்ணிலா. வேணும்னா ஹரிதாவை கூட்டிக்கிட்டு பட்டணத்துக்கு போ, அங்க போய் தான் கேட்டு பாரு.
சரி தலைவரே, அங்கே போய் கேட்குறேன்
சரிம்மா, நான் போயிட்டு வரேன்.
அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டாரு ராமையா. அதுக்கப்புறமா அக்காவும் தங்கச்சியும் சிட்டிக்கு போய் அங்கே ஒரு இன்ஜினியரிங் காலேஜ்க்கு போனாங்க. அங்கே எல்லா விவரங்களையும் தெரிஞ்சுக்கிட்டு வீட்டுக்கு வந்து படிக்கிறதுக்கு எவ்வளோ செலவாகும், எவ்வளோ எல்லாம் காசு தேவைப்படும்னு உட்காந்து அக்காவும் தங்கச்சியும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அக்கா, என் பேச்சு கேளுக்கா, பட்டணத்துக்கு போய் மேல் படிப்புலாம் வேண்டாம். அப்படிலாம் யோசிக்காத ஹரிதா, நீ பட்டணத்துக்கு போய் பெரிய படிப்பெல்லாம் படிக்கணுன்றது தான் இந்த அக்காவோட கனவு. நீ தைரியமா போய் படி, அதுக்கு என்ன செலவாகுமோ அக்கா பார்த்துக்கிற. இப்படி ஆகுதே அப்படி ஆகுதேன்லாம் கவலைப்படாத, நான் தான் பார்த்துக்கிறேன்னு சொல்றேன்ல. அக்கா, அவ்வளோ காசு எப்படிக்கா உன்னால பெரட்ட முடியும்? நான் சமையல் செய்யலான்னு இருக்கேன் ஹரிதா. என்னது சமையலா? என்னக்கா? முன்ன ஒரு தடவை கமலாவை நான் சந்திச்சேன். கமலா அவளோட தங்கச்சியோட சீமந்தத்துக்கு நிறைய சமையல் எல்லாம் செஞ்சு எடுத்துட்டு போனோன்னு சொன்னா. ஆனா அவளால முடியலன்னுட்டு சொன்னா. இதையே ஒரு வியாபாரமா பார்க்கலான்றது தான் என்னோட ஐடியா. நான் சமைக்கலான்னு இருக்கேன்.
அப்பனா நான் உனக்கு உதவி செய்றேன். சரி ஹரிதா அப்படின்னு அந்த அக்கா தங்கச்சி பேசிட்டு அன்னைக்கு ராத்திரி தூங்கிட்டாங்க. அடுத்த நாள் காலையில எந்திரிச்சோன்னு வெண்ணிலா ஹரிதா அவங்க சமைக்க ஆரம்பிச்சாங்க. கமலா கிட்ட பேசி எப்படியோ அந்த ஆர்டரை எடுத்து வெண்ணிலா அவங்களுக்கு சமைச்சு கொடுத்துட்டா. அதுக்கப்புறம் அந்த ஆர்டரும் ரொம்ப நல்லா இருந்தது. மீதி இருக்க சாப்பாடெல்லாம் பேக் பண்ணி தள்ளு வண்டியில போய் விற்க ஆரம்பிச்சா. இப்படி தினமும் போய் சாப்பாடு விற்க ஆரம்பிச்சு நல்ல லாபம் வந்தது. அந்த காசுல தங்கச்சி ஹரிதாவை பட்டணத்துக்கு அனுப்பி அங்கேயே ஒரு காலேஜ்ல இன்ஜினியரிங் ஜாயின் பண்ண வச்சா. ஹரிதா அங்க இருக்க ஒரு பிரைவேட் ஹாஸ்டல்ல படிச்சுக்கிட்டு இருந்தா. ஹரிதா நல்லா படிக்கிறது அவ ரூம்மேட் பாவ்யாக்கு பிடிக்காது. என்ன நீனு காலையில எந்திரிச்சுன்னு உங்க அக்கா போட்டோ பாக்குற, ராத்திரி படுக்க போகும்போதும் பாக்குற. அக்கானா பண்பு இருக்கலாம், இப்படி பைத்தியமா இருக்க கூடாது. என் அக்கானா எனக்கு பைத்தியம் இல்லை, என் உயிரே அவதான். உனக்கு அம்மா அப்பா இருக்காங்க, அவங்க படிக்க வைக்கிறாங்க. ஆனா எனக்கு என் அக்கா தான் எல்லாமே தெரியுமா? அவ எனக்கு கும்பிடுற சாமி மாதிரி அப்படின்னு ஹரிதா பேசுறது பாவ்யாக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லை. ஹரிதா பாட்டுக்கு வெண்ணிலா போட்டோ பார்த்துக்கிட்டு இருந்தா. ஒரு நாளைக்கு வெண்ணிலாக்கு என்னவோ மனசுக்கு பாரமா இருந்தது. நதி கிட்ட உட்காந்துக்கிட்டு இருக்கும் போது அப்பதான் கமலா அங்க வந்தா. கமலா வெண்ணிலா இருக்கிறத பார்த்து அவகிட்ட வந்து பேசினா. என்ன வெண்ணிலா இங்க தனியா உட்காந்துக்கிட்டு இருக்க? தனியாலாம் இல்ல, ஆனா ஒரு மாதிரி பாரமா இருக்கு மனசு, என்னன்னு தெரியல. என்னாச்சு வெண்ணிலா, இன்னைக்கு ரொம்ப டல்லா பேசுற? பாரமாலாம் இல்ல கமலா, நாளைக்கு என் தங்கச்சியோட பிறந்த நாள். பிறந்த நாளை கொண்டாடுறதுக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க. அவளுக்கு அழகழகான ட்ரெஸ் எல்லாம் போட்டு பார்க்கணுன்னு ஆசைதான். ஆனா அந்த மாதிரி காஸ்ட்லியான ட்ரெஸ் வாங்கி தரத்துக்கு தான் என்கிட்ட அந்த அளவுக்கு சம்பாத்தியம் இல்லையே. என்கிட்ட கொஞ்சம் காசு இருக்கு வெண்ணிலா, வேணும்னா எடுத்துக்கோ. ஐயோ வேண்டாம் கமலா, கடனாவா? வேண்டவே வேண்டாம். என் அம்மா அப்பா கடன் வாங்கி தானே இறந்து போனாங்க, அதெல்லாம் எனக்கு நல்லாவே ஞாபகம் இருக்கு. கடனாலாம் ஏன் நினைக்கிற? இப்ப காசை வாங்கிட்டு போ, வட்டி அதெல்லாம் எதுவும் வேண்டாம். உன் தங்கச்சிக்கு பிடிச்சதை வாங்கித்தா, நீ திரும்ப சம்பாதிக்கும் போது திரும்ப கொடு அப்படின்னு கமலா சொன்னோன்னா வெண்ணிலா ரொம்ப அமைதியா இருந்தா. என்ன வெண்ணிலா என்கிட்ட இப்படி எல்லாம் பாரபட்சம் பாக்குற? நீ வீட்டுக்கு போனோன்னே நானே பணத்தை எடுத்துட்டு வந்து தரேன், போதுமா? வேண்டாம் வேண்டாம் கமலா, இந்த விஷயம் மட்டும் உன் கணவருக்கு தெரிஞ்சதுன்னா சண்டை தான் வரும். என்னால உங்க ரெண்டு பேருக்கும் சண்டை வேண்டாம். என்ன நீனு இப்படி சொல்லிட்ட? அவரு எப்பயும் உன்னையும் ஹரிதாவையும் அவர் கூட பிறந்த தங்கச்சிங்க மாதிரி தான் பாக்குறாரு. முன்னாடியே என்கிட்ட சொல்லியிருக்காரு, உங்க ரெண்டு பேருக்கும் என்ன உதவி தேவைப்பட்டாலும் என்ன செய்ய சொல்லி. ஆனா அதுக்கான சந்தர்ப்பம் இப்பதான் வருதுன்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன். அது அதுக்கு இல்ல கமலா. நீ எதுவும் பேசாத, இப்படி தனியா உட்காந்துலாம் அழுதுகிட்டுலாம் இருக்காத, நான் பாத்துக்கிறேன். நீ இப்படி பேசும்போது உன்னோட இடத்துல நான் என் அம்மாவை தான் பாக்குறேன்.
அம்மான்னு சொல்லிட்டல, அப்ப நீ என்ன நம்பிதான் ஆகணும். சரி, வீட்டுக்கு கிளம்பு அப்படின்னு கமலா சொன்னோன்னா வெண்ணிலாவும் வீட்டுக்கு கிளம்பி போயிட்டா. அடுத்த நாள் காலையில ஹரிதாவோட பர்த்டேன்னு அவளுக்கு பிடிச்ச ஸ்வீட்ஸ் எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தா வெண்ணிலா. அப்பதான் ஹரிதா அங்க வந்தா. ஹரிதாவை பார்த்ததும் வெண்ணிலா சந்தோஷப்பட்டா. என்ன ஆசீர்வாதம் பண்ணுக்கா அப்படி வெண்ணிலாவோட காலில் விழுந்த ஆசீர்வாதம் வாங்கினா ஹரிதா. என்னோட ஆயிலையும் எடுத்துக்கிட்டு நூறு வயசு வரைக்கும் நல்லா இரு ஹரிதா அப்படி ஆசீர்வாதம் பண்ணா வெண்ணிலா. உனக்கு பிடிச்ச ஸ்வீட் எல்லாம் பண்ணிருக்க, நானே உன்னை பார்க்க வரலான்னு இருந்தேன் ஹரிதா, ஆனா அதுக்கு முன்னாடி நீயே வந்துட்ட அப்படி வெண்ணிலா ஹரிதாக்கு ஸ்வீட் எல்லாம் ஊட்டி விட்டுட்டு ரெண்டு பேரும் உட்காந்து கதை பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஹரிதா கிட்ட வெண்ணிலா அவ எப்படி எல்லாம் சம்பாதிக்கிறான்ற கதை எல்லாத்தையும் சொல்லிட்டு இருந்தா. அதை கேட்ட ஹரிதா கொஞ்சம் கவலைப்பட்டா. அக்கா, நீ இப்படி கஷ்டப்படுவேன்னு தெரிஞ்சிருந்தா நான் படிப்பை நிப்பாட்டிட்டு நானும் உன் கூட இந்த மாதிரி வேலை செய்வேன்லக்கா. ஹரிதா, எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் இப்படிலாம் என்கிட்ட பேசக்கூடாதுன்னுட்டு. படிப்பை நிப்பாட்டுவியா படிப்பை? ஒழுங்கா போய் படிக்கிற வேலையை பாரு, இந்த வேலையெல்லாம் நான் பாத்துக்கிறேன். உன்கிட்ட இதெல்லாம் சொல்லணும்னு தோணுச்சு அவ்வளோதான். அக்கா, ஏன்க்கா இப்படியெல்லாம் சொல்ற? நான் என்னக்கா பண்ண போறேன் அங்கே படிச்சு சொல்லு? ஹாஸ்டலில் நான் என் ஃப்ரெண்ட்ஸோடு தான் இருக்கேன். நான் உன்னை எவ்வளோ மிஸ் பண்ணுறேன் தெரியுமா? அங்கே யாரும் சரியாலாம் பேச மாட்டாங்கக்கா. சரி, அதெல்லாம் இருக்கட்டும், ஒழுங்காக சாப்பிட்றியா? ஆரோக்கியம் நல்லா இருக்குல்ல? எனக்கு என்னக்கா, வேலைக்கு சாப்பிட்றேன், வேலைக்கு தூங்குறேன், அப்புறம் என்ன? ஆமாம், நான் எப்போ வீட்டுக்கு வந்தாலும் நல்லா இருக்கியா, சாப்பிட்றியா, ஆரோக்கியத்தையா தான் கேட்குற, படிப்பு பற்றி கேட்க மாட்டேங்கிற. ஏன்க்கா எப்பயும் படிப்பு பற்றி கேட்க மாட்டேங்கிற? எதுக்குன்னா நீ தான் படிப்புக்கே தலைவியாச்சே, உன்கிட்ட போய் படிப்பை பற்றி நான் என்ன கேட்க போறேன்? அக்கா, நான் இங்கே வந்ததுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்குக்கா. அப்படி என்ன முக்கியமான காரணம்? அக்கா, இப்பெல்லாம் ஆன்லைன் பிஸ்னஸ் சூப்பராக சேல் ஆகுது தெரியுமா? நீ செய்கிற இந்த சாப்பாடையே நான் ஆன்லைனில் அப்டேட் பண்ணியிருக்கேன். இனிமேல் யார் யாரெல்லாம் ஆர்டர் கொடுக்க போகிறாங்கன்னு பாரு. ஆர்டர் கொடுத்தோன்னே அவங்களுக்கு டெலிவர் பண்ணுற காசோடு நம்ம சேர்த்து வாங்கிக்கலாம். எல்லாத்துக்கும் பேமெண்ட் வரும். அதுக்கு நிறைய ஆப் இருக்குக்கா அப்படின்னு ஹரிதா சொன்னோன்னா வெண்ணிலா ஏதோ புரியாத மாதிரி இருந்தா. அதை பார்த்து புரிஞ்சுக்கிட்ட ஹரிதா, அக்கா இப்போ உனக்கு புரியல அதுதானே? உடனே ஹரிதா லேப்டாப்பை ஓப்பன் பண்ணி வெண்ணிலா கிட்ட அவள் போட்டிருந்த ஃபோட்டோஸ் எல்லாம் காட்டினா. ஃபுட் பற்றி அவள் போட்டிருந்தது எல்லாமே காட்டினா. அதெல்லாம் பார்த்த ஹரிதாவும் வெண்ணிலாவும், ஹரிதா இது எல்லாமே நான் பண்ண ஸ்வீட்ஸ் தானே? ஆமாக்கா, இப்போ நான் உன் நம்பரை கூட ஆட் பண்ணிட்டேன் அப்படி எல்லாத்தையும் அப்டேட் பண்ணிட்டு இருந்தா ஹரிதா. கொஞ்ச நேரம் ஆச்சு. எங்களுக்கு இந்த ஸ்வீட் வேணும், இந்த சாப்பாடு வேணும், இந்த சட்னி வேணும், இந்த தோசை வேணும்னு நிறைய ஆர்டர் குவிஞ்சுக்கிட்டே இருந்தது. அக்கா பாத்தியா எவ்வளோ கால் வருதுன்னுட்டு? இனிமேல் யார் யார் என்னென்ன ஆர்டர் கொடுக்குறாங்களோ அதெல்லாம் சீக்கிரமாக முடிச்சு டெலிவர் பண்ணுற வழியை பாரு. அவங்களே வந்து கூட எடுத்துப்பாங்க. தள்ளு வண்டியிலலாம் இனிமேல் நீ விற்க தேவையில்ல.
ஹரிதா, உண்மையிலே ரொம்ப ரொம்ப நல்ல உதவியை செஞ்சிருக்க நீனு. ஆனா தூரத்துல இருக்கிறவங்களுக்கு நான் எப்படி பஸ்ல போய் கொண்டு கொடுக்கறது? தெரியும் தெரியும் இதை கேட்பேன்னு. அதுக்கு தான் இப்போ ராமையாவோட வீட்டுக்கு போறோம். ராமையா வீட்டுக்கா? அங்க எதுக்கு அப்படின்னு வெண்ணிலா கேட்டோன்னு ஹரிதா ஸ்கூட்டியை பத்தி சொன்னா. சரி வா ஹரிதா போலாம். அப்படி அக்காவும் தங்கச்சியும் சேர்ந்து ராமையாவோட வீட்டுக்கு போனாங்க. ராமையா கிட்ட அவங்க பிஸ்னஸ் பத்தி எடுத்து சொல்லவும் ராமையா கொஞ்சம் காசு கொடுத்தாரு. அந்த காசு அவங்க சேர்த்து வச்சிருந்த காசெல்லாம் எடுத்துட்டு வந்து உடனே ஒரு ஸ்கூட்டி ஒன்று வாங்கினாங்க. அக்காவும் தங்கச்சியும் அந்த ஸ்கூட்டி ஓட்ட ஆரம்பிச்சாங்க. கொஞ்ச நாள்லயே ஹரிதா ட்ரெயின் பண்ணதுனால வெண்ணிலா கப்புன்னு ஸ்கூட்டி ஓட்ட கத்துக்கிட்டா. அதுக்கப்புறம் வெண்ணிலாவே நல்லா ஸ்கூட்டி ஓட்டிக்கிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் ஹரிதா கிளம்பி காலேஜ்ல படிக்க போயிட்டா. ஊர்ல என்னவோ வெண்ணிலா ஃபோன் பேசுறது, டெலிவரி பண்றது, சமையல் பண்றதுன்னு ரொம்ப பிஸியா இருந்தா. கொஞ்ச நாள்லயே டவுன்ல ஒரு சின்ன கடையா ஆரம்பிச்சாங்க, ஸ்வக்ரஹா ஃபுட்ஸ்னுட்டு. அதுக்கப்புறமா அங்க பேக்கிங், சமையல்னு அவங்க பிஸ்னஸை ரொம்ப டெவலப் பண்ணாங்க அக்காவும் தங்கச்சியும்.